ஒரு அழகான தமிழ் கிராமத்தில் மூன்று சிறிய நண்பர்கள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இயற்கையை நேசித்தார்கள், ஒன்றாக விளையாடினார்கள், எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவினார்கள். ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த போது அவர்கள் கிராமத்தின் அருகே இருந்த ஒரு பழைய கோவிலை கவனித்தார்கள். அந்த கோவிலின் அருகே பல ஆண்டுகளாக யாரும் பார்க்காத ஒரு ரகசிய இடம் இருந்தது. அங்கே தூசியில் மறைந்திருந்த ஒரு அழகான மாயக் கம்பளத்தை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அதை அவர்கள் நெருங்கியவுடன் அந்த கம்பளம் மெதுவாக ஒளிரத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் காற்றின் இனிய இசையுடன் அந்த மாயக் கம்பளம் வானத்தை நோக்கி உயர்ந்தது. ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் கலந்து அது அவர்களை மலைகள், ஆறுகள், காடுகள் மற்றும் பழமையான நகரங்கள் என பல அற்புத இடங்களுக்கு அழைத்துச் சென்றது. ஒவ்வொரு பயணத்திலும் அவர்கள் பிறருக்கு உதவுவதின் அழகையும், ஒன்றாக இருப்பதின் வலிமையையும், தைரியமாக முன்னேறுவதின் அர்த்தத்தையும் கற்றுக்கொண்டார்கள். நேரம் கடந்த பின் மாயக்கம்பளம் மெதுவாக அவர்களை மீண்டும் தங்கள் கிராமத்திற்கே பாதுகாப்பாக கொண்டு வந்தது. வீடு திரும்பிய அந்த தருணம் அவர்களின் மனதை அமைதியாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்பியது. அந்த நாளிலிருந்து உண்மையான மந்திரம் என்பது மாயக்கம்பளம் அல்ல, நல்ல மனமும் ஒன்றிணைந்த நட்பும் தான் என்று அந்த மூன்று நண்பர்களும் உணர்ந்தார்கள்.